நேற்றைக்கு நைட்டு வந்து சௌந்தர்யா அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு கொடூரமான விஷயத்தை வந்து சொன்னாங்க. அதை கேட்டு அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து கஷ்டமாயிருச்சு. போன சீசனில் வந்து விசித்ரா அம்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருந்தாங்க தெரியும். அவங்களுக்கும் இதே மாதிரி தான் ஒரு காஸ்டிங் ப்ராப்ளம் வந்து நடந்து, எப்பா ஒரு பெண் நடிகையானா அவளுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை வருமோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதாவது சௌந்தர்யா வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சௌந்தர்யா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் இண்டஸ்ட்ரியில் வந்த புதுசு. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த பெண் பார்க்குறதுக்கு அழகாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பல படங்களில் என்னென்னா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இல்லை ஒரு சைடு ரோலில் நிற்கிற மாதிரி பல படங்களில் வந்து இந்த பெண் அழகாக இருக்காங்கப்பா, அதனால் இந்த இடத்துல நிற்பாட்டி வச்சுக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விட வரும்ல, அமெரிக்கா மாப்பிள்ளை, அப்போ அமெரிக்கா மாப்பிள்ளையோட கூட வர்ற ஆள், அந்த மாதிரி சீன்கள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து சவுண்டு வந்து நடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஆடிஷனுக்கு வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே எல்லாமே கரெக்டாக தான் இருந்திருக்கு. ஒரு ஆஃபீஸு, அப்புறம் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர் எல்லாமே இருந்திருக்காங்க. சரி, இவங்க வந்து உள்ளே போய் ஆடிஷனில் வந்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஆள் அங்கே இருக்க அந்த டேரக்டரோ ப்ரொடியூசரோ அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி அப்படியே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து செக்ஸுவல் அப்யூஸ் வந்து பண்ணியிருக்கேன். அது வந்து இவங்களுக்கு தெரியலை. சரி, இந்த இந்த கேரக்டரில் இப்படி தான் பண்ணணுமோ அப்படின்ட்டு அவங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, சௌந்தர்யா மேலே கை வைக்கிறது, கொல்றது, செக்ஸுவல் அப்யூஸ் பண்ணுறது, அப்யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கான். அப்பையும் சவுண்டுக்கு வந்து தெரில, நம்மளுக்கு இந்த வாய்ப்பு எப்படியாவது கிடச்சிடாதா, ஏன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு சொல்லி தான் எல்லாம் ஏங்கிட்டு இருக்கோம். சரி கிடச்சிடாதான்னு பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து கண் கலங்கிருச்சு. இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து வாய்ப்பு தேடி போகிறாங்க அப்படின்னா அங்கே இருக்க டேரக்டரோ ப்ரொடியூசரோ அந்த ஒரு கிரு அதெல்லாம் பண்ண நினச்சா அப்படி ஒரு இது. இந்த ஆக்டரெல்லாம் இருக்காங்க, எல்லாம் பணக்கார திமிரில் தான் நடிகர் தான் ப்ரொடியூசர் அப்படிங்கிற திமிரில் வந்து பல பெண்களை இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நடந்திருக்குது. இதில் என்னென்னா சவுண்டு சொல்லிட்டு அழுகுது. நான் வெளியே வந்து பார்க்குறேன், அத்தனை பேர் இருக்காங்க, ஆனால் ஒரு ஆள் கூட உங்களுக்கு என்ன நீங்கள் ஓகேவா, உங்களுக்கு எது பிரச்சனையா அப்படின்னு எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுதாங்க. பெண்கள் வந்து சினிமா துறைக்கு மட்டும் இல்லை, எந்த துறைக்கு போனாலும் அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்குது. அதில் இந்த சினிமா துறையில் வந்து அப்ரப்டாக அது புதுசாக நடிக்க போகிறோம் ஒரு விஷயம் அப்படின்னா ரொம்ப சிரமம். அதை கேட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அழுது ரொம்ப அழுதுட்டாங்க. அதில் வேறு முத்துக்குமரன்லாம் வந்து ஏன் நீங்கள் இப்போ தெரியலையே அப்படிங்கும்போது எனக்கு அந்த வயசில் வந்து அதெல்லாம் என்ன பண்ணணும்னு தெரில. ஏன்னா வீட்டுக்கு கூட தெரியாதான், வீட்டுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், பாவமாக இருக்குது. ஸோ கேட்கும்போதே உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.